Praise the Lord. இன்னைக்கு நம்ம ஆண்டவருக்கு துதி ஸ்தோத்திர அறிக்கைகளை ஏறெடுக்கலாம். துதி ஸ்தோத்திர அறிக்கைகள். சிங்காசனத்தில் வீற்றிருக்கும் சர்வ வல்லமையுள்ள தேவனே உமக்கு ஸ்தோத்திரம். பிதாவாகிய தேவனே உமக்கு ஸ்தோத்திரம். கர்த்தராகிய இயேசு கிறிஸ்துவே உமக்கு ஸ்தோத்திரம். பரிசுத்த ஆவியானவரே உமக்கு ஸ்தோத்திரம். சேனைகளின் கர்த்தர் பரிசுத்தர், பரிசுத்தர், பரிசுத்தர். கர்த்தர் நல்லவர், அவர் கிருபை என்றும் உள்ளது. இருந்தவரும் இருக்கிறவரும் வருகிறவருமாகிய சர்வ வல்லமையுள்ள தேவனாகிய கர்த்தர் பரிசுத்தர், பரிசுத்தர், பரிசுத்தர். கர்த்தாவே, நீர் எங்கள் பிதா, நாங்கள் களிமண். நீர் எங்களை உருவாக்குகிறவர், நாங்கள் அனைவரும் உமது கரத்தின் கிரியை. கர்த்தாவே, மாட்சிமையும் வல்லமையும் மகிமையும் உம்முடையவைகள். கர்த்தாவே, ஜெயமும் மகத்துவமும் உம்முடையவைகள். எந்த துதி ஸ்தோத்திரத்துக்கும் மேலான உம்முடைய மகிமையுள்ள நாமத்திற்கு ஸ்தோத்திரம். தேவரீர், நீர் எங்களுக்கு காண்பித்த எல்லா தயவுக்கும் வெளிப்படுத்தின எல்லா சத்தியத்திற்கும் நாங்கள் எவ்வளவேனும் பாத்திரம் அல்ல. மற்றும் ஒரு இந்த புதிய ஆண்டை இரண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டாம் ஆண்டை காண செய்த கிருபைக்காக உமக்கு ஸ்தோத்திரம். இந்த ஆண்டு கர்த்தாவே எனக்கும் என் குடும்பத்தினருக்கும் ஆசீர்வாதமான சமாதானமான கிருபையின் ஆண்டாக இருக்க வேண்டும் ஆண்டவரே. இந்த இந்த ஆண்டில் கர்த்தாவே எங்களுடைய ஆவி ஆத்மா சரீரத்துக்கு தேவையான புதிய பலன், புதிய கிருபை, புதிய அபிஷேகத்தை கொடுத்து ஆசீர்வதிப்பீராக ஆண்டவரே. இந்த ஆண்டில் தேவ கிருபை, மனுஷர் கண்களில் தயவு எங்களுக்கு கிடைக்க வேண்டும் ஆண்டவரே. இந்த ஆண்டில் கர்த்தாவே பரலோக பூலோக ஒத்தாசைகளை எங்களுக்கு அனுப்பி அருளி செய்வீராக ஆண்டவரே. இந்த ஆண்டில் ஆவிக்குரிய பூமிக்குரிய ஆசீர்வாதங்கள் நிறைவாய் எங்களுக்கு அருளி செய்வீராக ஆண்டவரே. இந்த ஆண்டில் கர்த்தாவே எங்களுக்கு விரோ விரோதமாக உருவாக்கப்படும் எந்த ஆயுதமும் வாய்க்காமல் போவதாக ஆண்டவரே. ஆண்டவரே, இந்த ஆண்டில் கர்த்தர் எங்கள் முன்னே போவீராக. இஸ்ரவேலின் தேவனாகிய கர்த்தர் எங்கள் பிறகாலே எங்களை காப்பவராக இருப்பீராக ஆண்டவரே. இந்த ஆண்டில் சங்கீதம் தொண்ணூத்தொன்னில் போ போட வசனங்களின்படி எங்களுக்கு குடும்பத்திற்கு பாதுகாப்பை கட்டளையிடுவீராக ஆண்டவரே. இந்த ஆண்டில் நாங்கள் கையிட்டு செய்யும் எல்லா வேலைகளையும் ஆசீர்வாதமாக கட்டளையிட கடவீர் ஆண்டவரே. இந்த ஆண்டில் எங்களுக்கு எங்கள் குடும்பத்திற்கு சுகம், பலன், ஆரோக்கியத்தை கர்த்தர் கட்டளையிட கடவீராக ஆண்டவரே. இந்த ஆண்டில் எங்கள் அப்பத்தையும் தண்ணீரையும் ஆசீர்வதிக்க கடவீர் ஆண்டவரே. இந்த ஆண்டில் எங்கள் தேவைகளை சந்தித்து மீதமெடுக்க பண்ணுவீர் ஆண்டவரே. இந்த ஆண்டில் கர்த்தாவே எங்களுக்கு அவப்பெயர், நிந்தை, அவமானம் விலக்கி புகழ்ச்சியும் கீர்த்தியும் எங்களுக்கு உண்டு பண்ணுவீராக ஆண்டவரே. இந்த ஆண்டில் கர்த்தாவே நாங்கள் இன்னும் உம்மை கிட்டிச் சேர விசுவாசத்தில் பெருகச் செய்வீராக ஆண்டவரே. இந்த ஆண்டில் கர்த்தாவே எங்களுக்கு எதிரான தடைகள் நீங்குவதாக ஆண்டவரே. இந்த ஆண்டில் கர்த்தாவே எங்கள் வீட்டில் நல்ல காரியங்கள் நடக்க வேண்டும் ஆண்டவரே. இந்த ஆண்டில் கர்த்தாவே எங்கள் குடும்பத்திலும் திருச்சபையிலும் ஒரு மனது பெருக வேண்டும் ஆண்டவரே. இந்த ஆண்டில் கர்த்தாவே எங்கள் குடும்பங்களில் இருக்கும் சிறு பிள்ளைகளை ஆசீர்வதிப்பீராக ஆண்டவரே. இந்த ஆண்டில் கர்த்தாவே எங்கள் குடும்பங்களில் இருக்கும் வாலிப பிள்ளைகளை ஆசீர்வதிப்பீராக ஆண்டவரே. இந்த ஆண்டில் கர்த்தாவே எங்கள் குடும்பங்களில் இருக்கும் முதியோர்களை பலப்படுத்துவீராக ஆண்டவரே. இந்த ஆண்டில் கர்த்தாவே திருச்சபையில் உள்ள குடும்பங்கள் அனைத்தும் கட்டப்பட வேண்டும் ஆண்டவரே. இந்த ஆண்டில் நடக்கும் உலகத்தில் நடக்கும் எல்லா விதமான ஊழியங்களையும் நீங்கள் ஆசீர்வதிக்க வேண்டும் என்று ஜெபிக்கிறோம் ஆண்டவரே. இந்த ஆண்டில் கர்த்தாவே எங்கள் தேசத்தில் எழுப்புதலை கட்டளையிடுவீராக ஆண்டவரே. இந்த ஆண்டில் கர்த்தாவே தேவ பிள்ளைகளாக எங்கள் நிமித்தம் இந்திய தேசத்தில் சமாதானத்தையும் பாதுகாப்பையும் கட்டளையிடுவீராக ஆண்டவரே. இந்த ஆண்டில் தேவ பிள்ளைகளாக நாங்கள் அமைதியிலுள்ள ஜீவனம் பண்ணும்படி தேசத்தில் ஆளுகிற தலைவர்கள் அதிகாரிகளுக்காக விண்ணப்பங்களை ஏறெடுக்கிறோம் ஆண்டவரே. கர்த்தாவே எழுந்தருளும், உம்முடைய சத்துருக்கள் சிதறடிக்கப்படுவார்களாக. கர்த்தாவே உங்களுடைய முகத்தை எங்கள் மேல் பிரகாசிக்க பண்ணி எங்கள் மேல் கிருபையாக இருக்க கடவீர் ஆண்டவரே. கர்த்தர் தம்முடைய முகத்தை எங்கள் மேல் பிரசன்னமாக்கி எங்களுக்கு சமாதானம் கட்டளையிட கடவரார். இந்த ஆண்டில் கர்த்தாவே பிதா குமாரன் பரிசுத்த ஆவியானவருக்கு செலுத்த வேண்டிய துதி கன மகிமை யாவற்றையும் நாங்கள் செலுத்துகிறோம் ஆண்டவரே. இந்த அறிக்கைகள் எல்லாம் இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினாலே தெரியப்படுத்துகிறோம் நல்ல பிதாவே. ஆமீன், ஆமீன். Thank you Lord. Thank you Lord.